ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்படியே அவர்கள் வாங்கப்போனபோது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடேகூடக் கலியாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது.
ஒருமுறை இயேசு கிறிஸ்து தம்மை சுற்றி இருந்தவர்களை பார்த்து வாழ்க்கையை மிகவும் ஞானத்தோடு முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்துவதற்காக ஒரு உவமையை சொன்னார். பத்து கன்னிகைகள் மணவாளனுடைய வருகையை எதிர்பார்த்திருந்தார்கள். அவர்களில் ஐந்து பேர் புத்தியுள்ளவர்கள், ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்கள். இரவு நேரமானபடியினால் தங்களுடைய தீவெட்டிகளோடு எண்ணெயையும் கொண்டு சென்றவர்கள் புத்தியுள்ளவர்கள் என்றும், எண்ணெயை கொண்டு போகாமல் கவனக்குறைவாக அல்லது அலட்சியமாய் இருந்தவர்கள் புத்தி இல்லாதவர்கள் என்றும் இங்கே வரையறுக்கப்பட்டிருக்கின்றார்கள். மணவாளன் வர காலதாமதமான போது பத்து பேரும் தூங்கிவிட்டார்கள். நடுராத்திரியிலே மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு செல்ல ஆயத்தமாகுங்கள் என்கிற சத்தம் கேட்டு பத்து பேரும் விழித்து எழும்பினார்கள். அவர்களில் எண்ணெயை தங்களோடு கூட கொண்டு சென்றிருந்த ஐந்து பேரும் தீவட்டிகளில் அந்த எண்ணெயை வார்த்து தீவட்டிகளை எரிய வைத்து மணவாளனுக்கு எதிர்கொண்டு செல்ல புறப்பட்டு சென்றார்கள். எண்ணெயை கொண்டு போகாதவர்கள் தீவட்டிகளை எரிய வைக்க முடியாமல் தவித்து போனார்கள். இறுதியில் அவர்கள் விற்கிறவர்களிடத்தில் சென்று எண்ணெயை வாங்கி விளக்குகளை ஆயத்தப்படுத்தி கல்யாண விருந்து நடைபெறுகிற வீட்டுக்கு சென்றார்கள். ஆனால் அதற்குள்ளாக மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்த ஐந்து கன்னிகைகள் அவரோடு கூட சேர்ந்து கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். கதவு அடைக்கப்பட்டது. இந்த உவமையிலே ஐந்து பேர் கவனக்குறைவாக அல்லது அலட்சியமாய் இருந்த ஒரு காரியம் அவர்களுடைய வாழ்க்கையின் முடிவை தலைகீழாக மாற்றிவிட்டது. இதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் சில நேரங்களில் நாம் இதொன்றும் பெரிய விஷயம் அல்ல, இதனால் நமக்கு எந்த பாதிப்பும் வரப்போகிறதில்லை என்று கவனக்குறைவாக அலட்சியமாக இருக்கின்றதைத்தான் வேதாகமம் புத்தி இல்லாத செயல் என்று குறிப்பிடுகின்றது. நம்மை சிந்தித்து பார்ப்போம். சிறிய அலட்சியம் பெரிய பாதிப்பை நமக்கு கொண்டு வந்துவிடும். ஆகவே வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களையும் புத்தியாய் செய்வோம். நம்முடைய காரியங்கள் மகிழ்ச்சியும் சந்தோஷமுமான முடிவை காணும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில் எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியங்களையும் புத்தியோடும் விவேகத்தோடும் செய்ய வேண்டும் என்று நீர் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அலட்சியமாகவும் கவனக்குறைவாகவும் காணப்படாதபடிக்கு எங்களுக்கு எச்சரிக்கையுள்ள இருதயத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.